பிரம்மாண்டத்துக்கு பெயர் போன இயக்குனர் சங்கருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கருடைய திருமணம் சமீபத்தில் சென்னையில் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சியில ஏராளமான பிரபலங்கள் கலந்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இயக்குனர் சங்கர் எல்லாருக்குமே தெரியும், ஜென்டில்மேன் திரைப்படத்தின் மூலமா Tamil Cinema வுக்கு இயக்குனர் அறிமுகமானவர். பிரம்மாண்டம் அப்படின்னா சங்கர், சங்கர் அப்படின்னா பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ வரைக்கும் தன்னோட கரியர்ல அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்கள் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, இப்போ வரைக்கும் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னு தாராளமாக சங்கர் அவர்களை சொல்லலாம். ஸோ சங்கர் அவர்களுடைய இரண்டாவது மகளான aditi shankar அவங்களும் வந்து Tamil Cinema வில் விருமன் திரைப்படத்தின் மூலமா நடிகை அறிமுகமானாங்க. தொடர்ந்து சிவகார்த்திகேயன் கூட மாவீரன் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. இரண்டு படங்கள்லயுமே சொந்த குரல்ல ஒரு பாட்டும் பாடியிருப்பாங்க. ஸோ அடுத்ததா aditi shankar அவங்களுடைய நடிப்புல வெளிவர இருக்கிற திரைப்படம் என்ன, அவங்க அடுத்ததா எந்த ஹீரோவுக்கு ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் அந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. சீக்கிரமாவே அப்டேட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இயக்குனர் சங்கர் அவர்கள் இப்போ உலகநாயகன் kamalahaasan அவர்களை வச்சு இங்க தமிழ்ல indian 2 திரைப்படத்தையும் அங்க தெலுங்குல ராம்சரனோட நடிப்புல கேம் சேஞ்சர் அப்படின்ற திரைப்படத்தையும் ஒரே நேரத்தில் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல indian 2 திரைப்படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட ஷூட்டிங் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதுவும் சீக்கிரமாவே முடிஞ்சிடும். ரெண்டு படமுமே ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆனாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் சங்கருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கர் அவங்களுக்கும் tarun karthikeyan அப்படின்றவருக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஐஸ்வர்யா சங்கர் அவங்களுக்கு இந்த திருமணம் இரண்டாவது திருமணமாமா. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ரோஹித் அப்படின்றவர் கூட அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அந்த ரோஹித் அப்படின்றவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்னால போக்சோ, அதாவது பாலியல் குற்றச்சாட்டுல கைது பண்ணிருக்காங்க. சோ இயக்குனர் சங்கர் இதனால வந்து பெரிய அளவுல மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு. தன்னுடைய பெண்ணோட வாழ்க்கை இப்படி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்துல இருந்திருக்காரு. இருந்தாலும் இப்படி ஒரு திருமண வாழ்க்கையிலிருந்து மகளை வெளில கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விவகாரத்தை அபிஷியலா வாங்கி கொடுத்து மகளை அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து வெளில கொண்டு வந்திருக்காரு. அப்படி வெளில கொண்டு வந்த கையோட அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த தடவை தானே பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கிற அந்த மாப்பிள்ளை தான் tarun karthikeyan அப்படின்ற இவர். இது மட்டும் இல்லாம தன்னுடைய பெண்ணுக்கு இது இரண்டாவது திருமணம் அப்படின்ற அந்த குறையே தெரியாத அளவுக்கு முதல் திருமணத்தை விட ரொம்ப சிறப்பா ரொம்ப பிரம்மாண்டமா சென்னை ஈசிஆர்ல இருக்கிற ஒரு திருமண ஹால்ல இவங்களுடைய திருமணத்தை வந்து சங்கர் நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சியில முதல்வர் mk stalin, kamal, Vetrimaaran, Lokesh Kanagaraj, Ram Charan, Sivakarthikeyan, Nelson, Anirudh, Ranveer Singh உள்பட நிறைய கோலிவுட் பாலிவுட் பிரபலங்கள் ரொம்ப திரளா திரண்டு வந்து இந்த திருமணத்துல கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்திருக்காங்க. மணிரத்னம், ஏ ஆர் ரஹ்மான் உள்பட பல பிரபலங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த திருமணத்துல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் முக்கியமா திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில ரன்வீர் சிங்கும் அதித்தி சங்கரும் அந்த மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரும் சேர்ந்து அங்க ஓடிட்டு இருந்த அந்த பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. தளபதி விஜயோட ஒரு சில பாடல்களுக்கு ரன்வீர் சிங்கும் அதித்தி சங்கரும் சேர்ந்து அந்த அளவுக்கு வைப் பண்ணிட்டு சம ஆட்டம் ஆடுறாங்க. ஒரு லெவலுக்கு மேல ரன்வீர் சிங் அங்க இயக்குனர் atlee யை பிடிச்சி அவருக்கு கழுத்துல செயின்லாம் போட்டு விட்டு அவருக்கு முடியெல்லாம் ஒதுக்கி விட்டு அவர் ஒரு ஹீரோ மாதிரி ரெடி பண்ணி அவரையும் கூட்டு வந்து நிக்க வச்சு அவரையும் ஆட வைக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த மாப்பிள்ளையான tarun karthikeyan, பெண்ணான ஐஸ்வர்யா சங்கர் இவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து அவங்களையும் ஆட வைக்கிறாங்க. அவங்களும் ஒரு அளவுக்கு மேல கூச்சப்பட்டுக்கிட்டே ஆட ஆரம்பிக்கிறாங்க. தளபதி விஜயோட அப்படி போடு பாட்டுக்கு வாத்தி கம்மிங் பாட்டுக்கெல்லாம் கூட ஆடுறவங்களை பார்த்து பார்த்து ரன்வீர் சிங் செம்ம எனர்ஜெட்டிக்கா ஆடி அந்த இடத்தையே வேற மாதிரி மாத்திட்டாரு. ஸோ ஆட்டமும் பாட்டமுமா இந்த திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சி ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு.
நடிகை aditi shankar தன்னுடைய அக்காவோட திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சியில ரன்வீர் சிங்கோட சேர்ந்து சம ஆட்டம் போட்டது மட்டும் இல்லாம அவர் கூட எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்களை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணி அவரோட எனர்ஜியை பத்தி ரொம்பவே பெருசா அந்த கேப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி பல பிரபலங்களோட முன்னிலையில பல பிரபலங்களோட வாழ்த்துக்களோட நடந்து முடிஞ்ச இந்த திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அப்புறமா பத்திரிகை மற்றும் மீடியா துறையினருக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய சமையல் குழுவினால சமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய விருந்து வந்து பரிமாறி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த விருந்துக்கு அப்புறமா ஒரு சின்ன பிரஸ் மீட் நடந்திருக்கு. அந்த பிரஸ் மீட்ல மணமக்கள் ஐஸ்வர்யா சங்கர், tarun karthikeyan இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய குடும்பத்தினரோட கலந்துகிட்டு பிரஸ் மீட்ல தங்களுடைய திருமணத்தை பத்தி பேசியிருக்காங்க. இந்த பிரஸ் மீட்ல பேசி இருக்கிற இயக்குனர் சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருமணத்திற்கு வந்து வாழ்த்திய அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி, அனைவரும் மணமக்களை மனதார வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு. இது சம்பந்தமா பேசியிருக்கிற tarun karthikeyan அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சங்கர் அங்கிளோட அசிஸ்டன்ட் இல்ல, அப்பா அமெரிக்காவில் IT company நடத்திட்டு இருக்காரு, அதனால நானுமே ஐடி படிச்சிருக்கேன், எங்களை வாழ்த்தி அனைவருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்து பேசின தருண் கார்த்திகேயனுடைய தந்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐஸ்வர்யா தருண் இவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு, இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்கள வாழ்த்துன அனைவருக்குமே நன்றி. தருண் சங்கர் கிட்ட உதவி இயக்குனரா பணியாற்றவில்லை, ரத்னம் படத்துல ஹரி கிட்ட தான் உதவி இயக்குனரா பணியாற்றியிருக்காரு. இயக்குனர் ஹரி எங்களுடைய நெருங்கிய நண்பர், என் மகன் அமெரிக்காவில் வளர்ந்தவர், IT engineering படிச்சிருக்காரு, திரைத்துறையில பணியாற்றணும் அப்படின்றது தான் அவருடைய ஆசை, அதுக்காக தான் இந்தியா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. எஸ், இந்த பிரஸ் மீட்ல சொன்ன மாதிரி tarun karthikeyan அவருடைய அப்பா அங்க அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனியை ஓனா நடத்திட்டு வந்துட்டு இருக்காராமா. சோ இங்க இயக்குனர் சங்கர் இங்க ஒரு திரைப்படத்துக்கு வாங்கக்கூடிய சம்பளம் தான் அவருடைய மாத வருமானம் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தா சங்கர் அவர்களுடைய இந்த புது சம்பந்தி அமெரிக்காவில் இருக்கிற பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ரொம்ப முக்கியமான புள்ளியா இருப்பார் அப்படின்னு தெரியுது. சோ இன்னும் ஒரு சில நாட்கள்ல மாப்பிள்ளை பெண் இவங்க ரெண்டு பேருமே அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போறாங்களாமா. அந்த வகையில முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சாலும் இரண்டாவதா பண்ணியிருக்கிற இந்த திருமணம் தன்னுடைய பெண்ணுக்கு ரொம்ப நல்ல மாதிரியா அமைஞ்சிருக்கு, தன்னுடைய பெண் எந்தவித குறையுமே இல்லாம அந்த குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ போறாங்க அப்படின்றத நினைச்சு சங்கர் ரீசெண்டா ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு, ரொம்பவே திருப்தியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற ஒரு சிலர் எல்லாம் சொல்றாங்க. நம்மளுடைய சேனல் சார்பாகவும் புதுமண தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பண்ணி மறக்காம டிங் நினைத்துருங்க.